ஊடகங்கள், அரசை விமர்சித்தவர்களுக்கு எதிரான குற்றங்கள் ஆகிய 5 குற்றச்சாட்டுகள் மெய்ப்பிக்கப்படுவதாக வல்லுநர் குழு அறிக்கை கூறுகிறது. இதை ஒட்டி இனப்படுகொலை குற்றத்திற்காகவும் போர் குற்றத்திற்காகவும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றத்திற்காகவும் இலங்கை ஸ்ரீலங்காவினுடைய அரசியல் ராணுவ தலைமை இவர்களை விசாரிப்பதற்கு பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கான முன்னெடுப்புகளை செய்யுமாறு கேட்டுக் கொள்கிறோம். இந்த சர்வதேச குற்றங்களை விசாரிக்க ஒரு விசாரணை குழுவை நியமிக்குமாறு கேட்டுக் கொள்கிறோம் என்பது இந்த கையொப்பத்திற்கான வேண்டுகோள் அறிக்கையின் சாரமாகும். இது ஆங்கிலத்திலும் தமிழிலும் உள்ளது. ஒவ்வொரு தொகுப்பிலும் 100 பேர் கையொப்பமிட முடியும். இப்போது தோழர்கள் உங்களிடையே ஒவ்வொருவராக வந்து இந்த கையொப்பத்தை பெறுவார்கள். இந்த கையொப்ப இயக்கத்தை தொடங்குகிற வகையில் முதல் கையொப்பத்தை நம்முடைய நாடு கடந்த தமிழீழ அரசாங்க தோழமை மையத்தினுடைய அமைப்பாளர் பேராசிரியர் சரஸ்வதி இடுவார்கள். பிறகு ஒவ்வொரு அமைப்பின் சார்பிலும் ஒருவர் கையொப்பமிட்டு பிறகு எல்லோரிடமும் கொண்டு வரப்படும். அது மட்டுமல்ல, வருகிற 18ஆம் தேதிக்குள் மே 18க்கு முன்னதாக தமிழகத்தில் 10 லட்சம் கையொப்பங்களை திரட்ட வேண்டும். குறைந்தது 10 லட்சம் கையொப்பங்களை திரட்ட வேண்டும் என்பது நம்முடைய திட்டம். இங்கே இந்த பேரணியிலே கலந்து கொண்டிருக்கிற அனைத்து அமைப்புகளும் சேர்ந்தால் 10 லட்சம் என்ன, 1 கோடி கையொப்பங்களை நம்மால் திரட்டி ஐநாவிற்கு அனுப்ப முடியும் என்பது உறுதி. மக்களிடையே கையொப்பம் திரட்டுவது என்பது களப்பணியாற்றுவதாகும். இராசபக்சேயின் இனப்படுகொலை பற்றிய செய்தியை தமிழர்களிடையே வீட்டுக்கு வீடு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு முயற்சியாகும். ஒவ்வொருவரும் இந்த முயற்சியிலே ஈடுபட வேண்டும். அந்த முயற்சியிலே ஈடுபடுகிற பொழுதே நம்முடைய இந்த இயக்கத்தை, நாடு கடந்த தமிழ் அரசாங்க தோழமை மையத்தை வலுப்படுத்துகிற வகையில் மக்களிடம் சிறுக சிறுக நிதி பெற வேண்டும் என்பதும் நம்முடைய திட்டமாகும். அதனை இந்த இடத்தில் ஒரு முறைப்படியாக தொடக்கி வைக்கிறோம். முதலில் பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள் கையொப்பமிடுவார்கள். பிறகு ஒவ்வொரு அமைப்பிலும் கையொப்பமிட்டு உங்களிடையே இந்த கையொப்ப பட்டியலும் அதே போல் உண்டியலும் வரும். நீங்கள்.